உங்கள் பகுதியில் நீங்கள் fashion designing, beautician, computer training institute இதெல்லாம் ஆரம்பிக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா NCFT heights உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை வந்து வழங்குறாங்க. இதில் விருப்பப்படுறவங்க மேலே உள்ள காண்டாக்ட் நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம்.
வீடியோஸ்க்கு கீழே சப்ஸ்கிரைப் அப்படிங்கிற பட்டன் வந்து ரெட் கலரில் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா பக்கத்தில் வந்து பெல் ஐக்கான் கிடைக்கும். நீங்கள் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா தான் எங்களோட எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து கிடைக்கும்.
வணக்கம். இன்னைக்கு Online Tailoring class நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு churidar measurement எப்படி எடுக்கணும் பர்சனுக்கு அப்படிங்கறத வந்து பார்க்க போறோம். ப்ளஸ் வந்து பேண்ட்டுக்கு எப்படி வந்து நம்ம மெஷர்மெண்ட் எடுக்கலாம், கேத்தரிங் பேண்ட்டுக்கும் அப்படிங்கிறத சேர்த்து இந்த வீடியோல வந்து நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ வீடியோவை முழுசா வந்து பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து வீடியோ வந்து ஷோல்டரோட ஃபுல் லென்த் வந்து நம்ம எடுக்கணும். ஸோ இந்த சைடு போன்ல இருந்து ஃபுல் போன் நீங்க வந்து டேப்பை வச்சு பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஃபீல் பண்ண முடியும். ஸோ இந்த சைடு ஆரம்பிச்சு போன் ஆரம்பிச்சு இந்த சைடு போன் முடியக்கூடிய இடம் வரைக்கும் ஷோல்டர் லென்த். இதுல பாத்தீங்க அப்படின்னா 14.5 இன்ச் வரைக்கும் நமக்கு வந்து ஷோல்டர் லென்த் வந்து இருக்கு. அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்ல வந்து திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு வந்து நார்மலா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஷோல்டரோட விட்த் வந்து 2.5 இன்ச் வரைக்கும் வைப்போம். ஸோ அதிகமா வேணும் அப்படின்னா கூட நீங்க வச்சுக்கலாம், 3 இன்ச் வரைக்கும் வந்து வச்சுக்கலாம். ஆனா 2.5 இன்ச் தான் வந்து ஸ்டாண்டர்ட் மெஷர்மெண்ட். அதுக்கப்புறம் வந்து மேலே இருந்து டேப்பை வச்சு கரெக்டா உங்களோட ஹையஸ்ட் பஸ்ட் பாயிண்ட், ஓகேவா? இதுல பாத்தீங்க அப்படின்னா 11.5 இன்ச் வரைக்கும் இருக்கு ஹையஸ்ட் பஸ்ட் பாயிண்ட். ஏற்கனவே நம்ம வந்து பிளவுஸ் வீடியோ வந்து எப்படி மெஷர் பண்ணணுங்கிறதுல வந்து டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். சேம் அதே தான் இதுவும். ஸோ பஸ்ட் பாயிண்ட் எவ்வளவு அப்படிங்கிறத பாத்துக்கோங்க. 11.5 இன்ச் இருக்கு. அப்படியே டேப்பை கீழே வச்சு லோயஸ்ட் வேஸ்ட்லயே ரொம்ப சின்னதா இருக்கக்கூடிய இடம், ஓகேவா? அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா 16 இன்ச் வரைக்கும் இருக்கு, ஓகேவா? அதுக்கப்புறம் கீழே அப்படி ஃபுல் லென்த் எவ்வளவு வேணும்னு எடுத்துக்கலாம். மேக்சிமம் வந்து சுடிதார் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நீ வரைக்கும் எடுப்பாங்க, முட்டு வரைக்கும் நமக்கு வந்து எடுப்போம். இப்ப லாங் குர்த்தி அப்படின்னா நீங்க வந்து எவ்வளவு உங்களுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஆனா மேக்சிமம் சுடிதார் அப்படின்னா முட்டு பாகத்துக்கு 1 இன்ச் கீழே இல்ல 1 இன்ச் மேல அந்த அளவுக்கு தான் நம்ம வந்து எடுப்போம் ஹைட், ஓகேவா? சோ இதுதான் நம்ம வந்து ஃப்ரண்ட் சைடு. இப்போ நம்ம நீல எல்லாமே எடுத்துட்டோம். இப்போ பேக் சைடு திருப்பி நம்ம ஹிப் பாயிண்ட் எங்க இருக்குன்னு பார்க்கணும். ஏன்னா ஃப்ரண்ட் சைடு நம்ம வந்து ஹிப் பாயிண்ட் எடுக்க கூடாது, உங்களுக்கு அது சரியா வராது, ரொம்ப ஃபிட்டடா இருக்கிற மாதிரி தெரியும். நீங்க பேக் சைடு திருப்பிட்டு சேம் அதே மாதிரி ஹையஸ்ட் ஹிப் பாயிண்ட்லயே ஹையஸ்டா எந்த இடம் இருக்கோ அந்த இடத்த தான் நம்ம வந்து மார்க் பண்ணிக்கணும். ஸோ இதுல பாத்தீங்க அப்படின்னா 23.5 இன்ச் வந்து இருக்கு. பேக் சைட்ல தான் உங்களோட ஹிப் மெஷர்மெண்ட்டுக்கு வந்து எடுக்கணும், ஓகேவா? 23.5 இன்ச் வந்து இருக்கு. ஸோ இப்போ எல்லாமே நம்ம வந்து இனி வந்து ரவுண்ட் மெஷர்மெண்ட் வந்து பாத்திர வேண்டியதுதான். இந்த மாதிரி பர்சனை வந்து மேல கையை தூக்க சொல்லிட்டு டேப்பை சரியா வச்சுட்டு 38 இன்ச் வரை வந்து இருக்கு. ஓகேவா? இது வந்து நமக்கு வந்து ஸோ இது வந்து நமக்கு வந்து செஸ்ட் ரவுண்ட். இந்த மாதிரி கையை தூக்க சொல்லிட்டு நீங்க வந்து எடுக்கணும். அதுக்கப்புறம் ஹையஸ்ட் பாயிண்ட் சொல்லிருந்தோம்ல, சேம் அங்க வந்து மெஷர்மெண்ட் எடுக்கணும். பஸ் ரவுண்ட். ஓகேவா? இது வந்து 42 இன்ச் இருக்கு பஸ் ரவுண்ட். அதுக்கப்புறம் வேஸ்ட் ரவுண்ட். வேஸ்ட் ரவுண்ட் வந்து உங்களோட உடம்பு இடுப்பு பக்கத்துல ரொம்ப சின்ன பாகமா இருக்கக்கூடியது. ஓகேவா? 38 இன்ச் வந்து நமக்கு இருக்கு. அப்புறம் ஹிப் ரவுண்ட் நம்ம மேல இருந்து 21 இன்ச் சொல்லியிருந்தோம்ல, சோ அந்த இடத்துல எடுத்துட்டு இந்த மாதிரி ஹிப் ரவுண்ட் வந்து எடுத்துடலாம். சோ நம்ம இதுல எதுவுமே சீம் அலவன்ஸோ இல்ல எதுவுமே எக்ஸ்ட்ரா நீங்க சேர்க்க வேண்டாம். எடுக்கிற மெஷர்மெண்ட் ரொம்ப டைட்டாவும் இல்லாம அதே மாதிரி ரொம்ப லூஸாவும் எடுக்காம கரெக்டா அந்த மாதிரி டேப்பை வச்சு நீங்க எடுங்க. ரொம்ப டைட்டாவும் எடுக்க வேண்டாம். ஓகேவா? சோ இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா 41.5 இன்ச் வந்து இருக்கு ஹிப் ரவுண்ட். சோ இப்ப ரவுண்ட் மெஷர்மெண்ட் எல்லாமே நம்ம முடிச்சாச்சு. இப்போ ஸ்லீவ் பார்ப்போம். ஸ்லீவ்க்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஆம் ஹோல் வந்து எடுக்கணும். ஓகேவா? ஆம் ஹோல் வந்து இந்த மாதிரி மேல ஸ்லீவ் ஜாயின் பண்ணுவோம்ல அந்த இடத்துல வச்சு எடுக்கணும். ஸோ 17 இன்ச் நமக்கு வந்து இருக்கு. ஆம் ரவுண்ட் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க நிறைய பேர். ஆம் ரவுண்ட்னா உங்களுக்கு ஆம் ஹோல் வேற, ஆம் ரவுண்ட் வேற. ஆம் ஹோல்னா இங்க மேல நம்ம எடுப்போம், அது வந்து ஆம் ஹோல். ஆம் ரவுண்ட்னா நம்ம கையிலேயே ரொம்ப கனமான சதை இருக்கக்கூடிய பக்கம் தான் ஆம் ரவுண்ட். ஓகேவா? இது ஆம் ரவுண்ட் 14 இன்ச் இருக்கு. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஸ்லீவோட லென்த் எவ்வளவு வேணுமோ, இப்ப எனக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க ஷார்ட் ஸ்லீவ் போதும் அப்படின்னா 6 இன்ச் வரைக்கும் எடுத்துக்கலாம். இப்ப எடுத்துட்டு 6 இன்ச் அப்படின்னா 12 இன்ச் ரவுண்ட் மெஷர்மெண்ட் வந்து 12 இன்ச் வருது. சப்போஸ் நீங்க ஃபுல் ஸ்லீவ் அப்படின்னா நீங்க வந்து இந்த மாதிரி மணிக்கட்டு வரைக்கும் எடுக்க வேண்டியது வரும். அதே மாதிரி 3/4 ஸ்லீவ் அப்படின்னா 14 இல்ல 15 இன்ச் வரைக்கும் நீங்க வந்து எடுத்துக்கலாம். சப்போஸ் நீங்க 3/4 ஸ்லீவ்னா 15 இன்ச் எடுத்து அதுக்கப்புறம் நீங்க இந்த மாதிரி ரவுண்ட் மெஷர்மெண்ட் வந்து பார்க்க வேண்டியது வரும். இப்படி நீங்க ரவுண்ட் மெஷர்மெண்ட் பாத்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து சரியா வரும். ஸோ இப்போ நம்ம body measurement சுடிதார் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ பேண்ட்டுக்கு எப்படி எடுக்க அப்படின்னு பார்ப்போம். இப்போ பேண்ட்டுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து ஹிப் ரவுண்ட் தான் நம்ம எடுக்கணும். நம்ம வேஸ்ட்ல தான் பேண்ட் கட்டுவோம். ஆனா நம்ம ஹிப்பை தாண்டி தான் நமக்கு பேண்ட் வந்து மேல போகணும். அப்படி இருக்கும்போது நமக்கு வேஸ்ட் மெஷர்மெண்ட் தேவை கிடையாது, ஹிப் ரவுண்ட் தான் தேவை. ஸோ சொன்ன மாதிரியே ஹையஸ்ட் ஹிப் பாயிண்ட் வந்து பேக் சைடு நம்ம மார்க் பண்ணோம் தெரியுமா, அந்த இடத்துல மேல இருந்து 21.5 இன்ச் நான் எடுத்துட்டு ரவுண்ட் மெஷர்மெண்ட் வந்து எடுக்கிறேன். 43 இன்ச் இருக்கு. அதுக்கப்புறம் எந்த இடத்துல நம்ம பேண்ட் கெட்டுவோமோ எக்ஸாக்டா அங்க டேப்பை வச்சுட்டு கீழே வரைக்கும், ஓகேவா, கீழே வரைக்கும் இந்த மாதிரி நம்ம எடுக்கணும். அதே மாதிரி ஆங்கிள் ரவுண்ட் இந்த மாதிரி 11.5 இன்ச் வந்து நமக்கு வருது. ஸோ இந்த மாதிரி ஆங்கிள் ரவுண்ட் எடுக்கணும். இது வந்து நார்மல் பேண்ட்டுக்கு. சப்போஸ் கேதரிங் பேண்ட்டுக்கு எப்படி எடுக்கணும் அப்படின்னா மேல இருந்து சேம் ஹிப் ரவுண்ட் எடுக்கணும். ஃபர்ஸ்ட் ஹிப் ரவுண்ட் இந்த மாதிரி 42.5 இன்ச் எடுத்தாச்சு. இப்போ மேல எக்ஸாக்டா நீங்க எந்த இடத்துல பேண்ட் கட்டுவீங்களோ அந்த இடத்துல டேப்பை வச்சுட்டு மேல இருந்து கரெக்டா உங்களோட நீ முட்டு பாகம் எங்க இருக்கு அப்படின்னு பார்க்கணும். ஸோ முட்டு பாகம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுல வந்து 21.5 இன்ச்ல வந்து முட்டு பாகம் வந்து இருக்கு. ஸோ அதை மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கீழே காஃப் ரவுண்ட். காஃப் ரவுண்ட் அப்படின்னா தொங்கு சதை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த அதாவது நம்ம முட்டி பாகத்துக்கு கீழே கனமான சதை இருக்கக்கூடிய இடம். ஸோ அது எந்த இடத்துல இருக்கு அப்படின்னா 28 இன்ச்ல இருக்கு. அதுக்கப்புறம் ஆங்கிள் ரவுண்ட். ஆங்கிள் ரவுண்ட் வந்து ஆங்கிள் பாயிண்ட் வந்து 36ல இருக்கு. ஸோ இது எல்லாமே நம்ம வெர்டிக்கல் மெஷர்மெண்ட் எடுத்தாச்சு. இப்ப ரவுண்ட் மெஷர்மெண்ட் எடுக்கணும் அப்படிங்கும் போது நீ ரவுண்ட் எடுக்கணும். அதே மாதிரி இந்த மாதிரி கனமான சதை சொன்னால காஃப் ரவுண்ட், அந்த இடத்துல நம்ம இந்த மாதிரி எடுக்க வேண்டியது வரும். இந்த மாதிரி காஃப் ரவுண்ட் வந்து எடுக்கணும். ஸோ இந்த மாதிரி காஃப் ரவுண்ட் எடுக்கணும். அடுத்து ஆங்கிள் ரவுண்ட் எடுக்கணும். ஸோ இதுதான் வந்து ரவுண்ட் மெஷர்மெண்ட் எடுக்கணும். ஒரு கேதரிங் பேண்ட் அப்படின்னா உங்களுக்கு இத்தனை மெஷர்மெண்ட் வந்து தேவைப்படும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஏதாவது டவுட் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்க FB பேஜை ஃபாலோ பண்ணுங்க.